கோவையில் தனிஷ்க் நிறுவனம் சார்பில் மூன்று நாள் வைர நகை மற்றும் விற்பனை கண்காட்சி. இந்தியாவின் மிகப்பெரிய சில்லறை நகை விற்பனை பிரம்மாண்டமான டாடா குழுமத்தைச் சேர்ந்த தனிஷ்க் நிறுவனம் சார்பில் பிரத்யேக திருமண வைர நகைகள் கண்காட்சி மற்றும் விற்பனை நிகழ்வு கோவை ரேஸ்கோர்ஸ் சாலையில் அமைந்துள்ள ஐடிசி ஹோட்டல்ஸ் குழுமத்தின் கீழ் இயங்கும் welcome ஹோட்டலில் துவங்கியுள்ளது. இந்த நிகழ்வை தனிஷ்க் நிறுவனத்தின் அதிகாரிகள் மற்றும் வாடிக்கையாளர்கள் துவக்கி வைத்தனர். இதையொட்டி செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. தனிஷ்க் நிறுவனத்தின் சார்பில் அதன் மெர்ச்சன்ட் மேலாளர் ரவிகாந்த், சர்க்கிள் வர்த்தக மேலாளர் சந்திரசேகர், கிளஸ்டர் மேலாளர் சந்தோஷ் மற்றும் ஏரியா வர்த்தக மேலாளர் வினித் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். இந்த நிகழ்வு பற்றி அவர்கள் கூறுகையில், இந்த பிரத்யேக திருமண வைர நகைகள் கண்காட்சி மற்றும் விற்பனை நிகழ்வு சனிக்கிழமை முதல் திங்கட்கிழமை பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெறும். இதில் ரூ இரண்டு லட்சம் முதல் ஒரு கோடி மதிப்பிலான வைர நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் நகை பிரியர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் தனிஷ்க் நிறுவனத்தின் நேர்த்தியான வைர நகை தொகுப்பை பார்க்கலாம். திருமண காலத்திற்கான பிரத்யேக நகைகள் கொண்டதாக இந்த கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளதால் இளம் பெண்கள், மணமக்கள்கள் தங்களுக்கு பொருத்தமான வைர நகைகளை தேர்வு செய்ய இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். கண்காட்சியில் ஐநூறுக்கும் அதிகமாக தனித்துவமான வடிவமைப்புகள் கொண்ட நகைகள் நகை ஆர்வலர்களும் வாடிக்கையாளர்களாக பார்க்க முடியும். கொங்கு பகுதி மக்கள் மனதை வெல்லும் வடிவமைப்புகள் இந்த காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. திருமணத்திற்கு மட்டும் இல்லாமல் எல்லா சிறப்பு தருணங்களுக்கும் அணிய அழகிய வைர நகைகள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மூன்று நாட்கள் நகைகள் வாங்கும் போது மொத்த விலையில் இருபது சதவீதம் வரை தள்ளுபடியை வாடிக்கையாளர்களால் பெற முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஹலோ, ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நல்ல அருமையான நாள். ஏன்னா நம்ம டாடா குழுமத்தைச் சேர்ந்த தனிஷ்க் ஜுவல்லரி பிராண்டானது அவங்களோட டைமண்ட் வெட்டிங் ஜுவல்லரி எக்ஸ்போ வந்து ஒன்று பண்ணியிருக்கோம். நம்ம ஐடிசி ஹோட்டல், ரேஸ் கோர்ஸில் இருக்கிற ஐடிசி ஹோட்டலில் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து கம்ப்ளீட்லி வெட்டிங்க்கு தேவையான டைமண்ட் ஜுவல்லரி வந்து இங்கே வந்து எக்ஸிபிஷன் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து நிறைய சிறப்பு அம்சங்கள் வந்து இங்கே இருக்குது. ஏன்னா வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு டூ லேக்ஸ்லேருந்து so one crore one point five crore வரைக்கும் ரேஞ்சஸ் வந்து ஜுவல்லரி வந்து இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட் செட் இங்கே வந்து ட டைமண்ட் செட் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ அதில் வந்து நெக்லஸ், ஹாரம், இயரிங்ஸ், பேங்கிள்ஸ், வேஸ்ட் பெல்ட்டு இது எல்லாமே கம்பைன் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வந்து ஒரு பெரிய எக்ஸ்போ பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து பண்ணுறோம் கோயம்புத்தூரில். இது மாதிரி வந்து வெளியே வந்து ஷோரூம் விட்டு ஸோ that அந்த ஒரே இடத்துல எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து இங்கே வந்து கிடைக்கிற மாதிரி இந்த டைம் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ தாராளமாக கஸ்டமர்ஸ் வந்து அவங்களோட தேவைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா வெட்டிங் அண்ட் வெட்டிங் இல்லாமல் அக்கேஷனுக்கு தேவையான ஜுவல்லரியுமே இங்கே வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸுக்கு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே நல்லா பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து அவங்களோட ஓல்டு கோல்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து பெஸ்ட் எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ இங்கே வந்து கிடைக்குது. ஸோ அவங்க எந்த கடையில் ஜுவல்லரி வாங்கியிருந்தாலும் சரி, இங்கே வந்து பெஸ்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வந்து அவைல் பண்ணிக்கலாம். அது கூட கஸ்டமர்ஸ்க்கு வந்து இந்த டைமண்ட் ஜுவல்லரியோட டோட்டல் வேல்யூவில் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து அவங்க வந்து அவைல் பண்ணிக்கலாம். ஸோ தனிஷ்கை பொறுத்தளவுக்கு இங்கே கோயம்புத்தூரில் நாலு ஷோரூம் இருக்குது. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக அறுபதுக்கும் மேற்பட்ட ஷோரூமும் இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் எக்ஸிபிஷன் வந்து இந்த கோயம்புத்தூர் ரீஜியனை கவர் பண்ணி நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், கோபிச்செட்டிப்பாளையம், பொள்ளாச்சி, தென் சேலம், கரூர், இது மாதிரி டவுன்ஸும் வந்து கவர் பண்ணுற அளவுக்கு வந்து பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஜுவல்லரி பிடிச்சிருக்கும். ஸோ இதிலிருந்து பெஸ்ட்டு உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம்.